அண்மை செய்தி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுவதாக அண்ணாமலை அறிவித்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிட இருப்பதாக அண்ணாமலை அறிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வந்து சார்பில் பாமக போட்டியிடுவதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியை எடுத்துக்கொண்டோமேயானால் கடந்த அஇஅதிமுக ஆட்சியிலும் இடைத்தேர்தலை சந்தித்த ஒரு தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி. தற்பொழுது மீண்டும் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கக்கூடிய தொகுதியாக விக்கிரவாண்டி தொகுதி இருக்கிறது. இந்த தொகுதியில் எடுத்துக்கொண்டோமேனால் நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா அவர்கள் போட்டியிடுவதாக சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே போன்று திமுக சார்பில் எடுத்துக்கொண்டோமேயானால் மாநில விவசாய அணி செயலாளர் வந்து சிவா அவர்கள் வந்து போட்டியிடுவதாக தற்பொழுது அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பாஜக கூட்டணியில் பாமக அங்கம் வகிக்குமா, அதே போன்று அமமுகவும் இந்த தொகுதியில் போட்டியிடுவதாக வந்து செய்திகள் வெளியாகின. இதனால் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடுவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் தற்பொழுது ஒருமனதாக பாமக போட்டியிடும் என்றும் அந்த தொகுதியில் கூட்டணி கட்சிகள் வந்து ஒருங்கிணைந்து பாடுபட்டு அந்த கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றும் வந்து தற்பொழுது அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. நேற்று முன்தினம் பார்த்தோமேனால் பாமகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் திண்டிவனத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், அதே போன்று சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் பாமக போட்டியிடுவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதை பாஜகவிடமும் எடுத்து சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஒருங்கிணைந்து பாமக போட்டியிடுவது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியை எடுத்துக்கொண்டமேனால் அறுபது சதவீத வன்னியர்கள் நிறைந்த தொகுதி. இதனால் பாமக போட்டியிட்டால் எளிதாக வெற்றி பெறலாம் என்ற காரணத்தை முன்வைத்து பாமகவை போட்டியிடலாம் என்று ஒருமனதாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாமகவின் விழுப்புரம் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய புகழேந்தி அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பினை இன்னும் ஒரு சில தினங்களில் பாமக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.